ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் தன்னுடைய சஞ்சார காலத்திலே திருமலையிலே இரண்டு எந்திரங்களை பிரதிஷ்டை செய்கிறார். அதுதான் தன ஆகர்ஷண யந்திரம், ஜன ஆகர்ஷண யந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன தன ஆகர்ஷண யந்திரம்? திருமலைக்கு செல்லுகிறோம், எம்பெருமானை சேவிக்கிறோம், வலம் வருகிறோம். வரும்பொழுது ஸ்ரீவாரி உண்டியலிலே நாம் கை நிறைய நம்முடைய சக்திக்கு தகுந்த அளவு காணிக்கைகளை அந்த உண்டியலிலே சமர்ப்பணம் செய்கிறோம். அந்த ஸ்ரீவாரி உண்டியலுக்கு கீழாக அந்த பகுதியிலே தன ஆகர்ஷண எந்திரத்தை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் பிரதிஷ்டை செய்துள்ளார். அதனால் தான் அங்கே செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தனம் என்றால் பணம், செல்வம், ஆகர்ஷண என்றால் ஈர்ப்பது. எனவே தனமான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய எந்திரத்தை ஆதிசங்கர பகவத்பாதாள் அங்கே பிரதிஷ்டை செய்து இருப்பதனாலே அற்புதமாக செல்வ வளம் குவிந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இன்னும் நுட்பமாக இந்த தொடரிலே நாம் திருமலை சென்றவர்கள் திருமலைக்கு செல்லும் பொழுது முக்கியமான இரண்டு தேவதைகளை வணங்கி செல்ல வேண்டும். இதுவரை யாரும் அதை சொல்லியிருப்பார்களா என்றால் கேள்விக்குறிதான். ஸ்ரீனிவாச கல்யாணத்திலே நாம் அதை சொல்லப் போகிறோம் என்றாலும் அந்த எம்பெருமானுக்கு கடன் வழங்கிய குபேர பகவானுடைய சங்க பதும நிதிகளும் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள்தான் திருவேங்கடத்தினுடைய நிதி நிலையை இன்றளவும் சீர்படுத்தி அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்களை எப்படி சேவிப்பது, அதையும் இந்த நிகழ்விலே நாம் காணப்போகிறோம். மிக முக்கியமாக சொல்லும் பொழுது ஆதிசங்கர பகவத் பாதாள் திருமலையப்பன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த சிறப்பு மிகுந்த கர்ப்ப கிரகத்தின் எம்பெருமானுடைய திருவடிக்கு கீழாக ஜன ஆகர்ஷண எந்திரத்தை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். ஜன என்றால் மக்கள், ஆகர்ஷண என்றால் ஈர்ப்பது. மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலே ஜன ஆகர்ஷண எந்திரத்தை ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதாள் எம்பெருமானுடைய திருவடிக்கு கீழாக பிரதிஷ்டை செய்திருப்பதனால்தான் எம்பெருமானை காணும் பொழுது அவனை மீண்டும் காண வேண்டும், மீண்டும் மீண்டும் காண வேண்டும் என்ற பக்தி சிந்தை நம்முள்ளே எழுகிறது. தாயை பார்த்த ஒரு சேயைப் போல் நாம் அவனையே நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஆதிசங்கரருடைய கைங்கரியம் என்றே சொல்ல வேண்டும்.